திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் பத்து. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையிரிது கேண்மின் வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதுமொரு திதிலரென்றுணருமினே. பாடலின் பொருள்: போதி மரத்தினை வணங்கும் பௌத்தர்களும் அசோக மரத்தினை வணங்கும் சமணர்களும் உண்மையை திரித்து கடுமையான வார்த்தைகள் மூலம் பெருமானை இழித்து பேசுகின்றனர். உலகத்தவரே, அவர்கள் அறிவில் முதிர்ச்சியற்றவர்கள். அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து விடுவீர்களாக. அறிவுடைய நீங்கள் நான் சொல்வதை கேட்பீர்களாக. அந்தணர்கள் விரும்புவதும் மிகுந்த புகழினை உடையதும் பெரியதுமாகிய திருவெண்காடு தலத்தில் உறையும் எம் பெருமானின் திருநாமங்களை ஓதும் அடியவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் என்றுமே ஏற்படாது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.